இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். கணவன் மனைவி என்பது எத்தனை வருஷம் ஒன்னா வாழ்றாங்கன்றது முக்கியம் இல்லைங்க. அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் எவ்வளோ புரிஞ்சு வச்சிருக்காங்க, எந்த ஒரு விஷயத்தையும் ஒளிவு மறைவு இல்லாம தன் துணை கிட்ட சொல்றதை வச்சுதான் அவங்க எந்த அளவுக்கு ஒற்றுமையா வாழ்றாங்கன்றது இருக்கு. இப்ப நம்ம பார்க்க போற கதையும் இது மாதிரி தாங்க இருக்கும். நிச்சயமா அந்த கதை உங்களுக்கு பிடிக்குங்க. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு வைத்தியரும் அவருடைய மனைவியும் காட்டில் நீண்ட நாட்களாக எதையோ தேடிக்கொண்டிருந்தனர். கணவர் என்ன தேடுகிறார் என்று மனைவிக்கு தெரியாது. வைத்தியரும் சொன்னதில்லை. மனைவியின் வேலை அலைந்து திரிந்து வரும் கணவருக்கு உணவு சமைத்து வைப்பது, பரிமாறுவது, கை கால்கள் அமுக்குவது போன்ற பணிவிடைகள் தான். இப்படியே பல ஆண்டுகள் கழிந்து இருவருமே வயதாகிவிட்டனர். ஆனாலும் தேடுவதை நிறுத்தவில்லை. ஒரு நாள் வைத்தியர் வழக்கம் போல காட்டுக்குள் அலைந்து திரிந்து விட்டு வரும்போது அங்கே மனைவியை காணவில்லை. மாறாக இளம்பெண் ஒருத்தி நின்று கொண்டிருந்தாள். வைத்தியரை பார்த்ததும் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கினாள். வைத்தியருக்கு ஒன்றுமே புரியவில்லை. யாரம்மா நீ என்று கேட்டார். அதற்கு அந்த பெண், நான் தான் உங்கள் மனைவி என்றாள். வைத்தியருக்கு மிகவும் குழப்பம். என்ன நடந்தது என்று கேட்க மனைவி நடந்ததை சொல்ல ஆரம்பித்தாள். உங்களுக்காக கூழ் காய்த்து கொண்டிருந்தேன். காய்ச்சிய கூழை கலக்கும் கரண்டி உடைந்து விட்டது. அதனால் அங்கே கிடந்த ஒரு குச்சியை எடுத்து கலக்கினேன். கூழ் மொத்தமும் கருப்பாகிவிட்டது. அந்த கூழை இறக்கி வைத்துவிட்டு வேறு கூழ் காய்ச்சினேன். நீங்கள் வர தாமதமானதும் கருகி கிடந்த கூழை நான் குடித்து விட்டேன். குடித்த அரை மணி நேரத்தில் எனது முதுமை போய் இப்படி இளம்பெண்ணாக ஆகிவிட்டேன் என்றாள். வைத்தியர் பதறி அடித்து போய், எங்கே அந்த குச்சி? இதைதானே நான் இத்தனை ஆண்டாக தேடிக்கொண்டிருந்தேன் என்று கேட்டார். அதற்கு அந்த மனைவி, அதை தான் நான் அடுத்த கூழ் காய்ச்சும் போது அடுப்பில் வைத்து எரித்து விட்டேனே என்றாள். வைத்தியர் நெஞ்சடைத்து மயங்கி சாய்ந்தார். இப்ப நம்ம பார்த்த கதையோட நீதி என்ன தெரியுமா? மனைவிக்கு தெரியாம எதையுமே செய்யக்கூடாது. அப்படி தெரியாம ஏதாவது ஒளிச்சு ஒளிச்சு செஞ்சோம்னா நிலைமை இப்படி தாங்க மாறும். இந்த கதை நிச்சயமா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. இந்த கதையை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு கட்டாயம் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.